இன்றைய ஆன்மீக தகவல பார்த்துட்டேன்னா பழங்காலத்தில் நம்ம பாட்டிகள் சொல்றது அம்மா வந்து சொல்றது இந்த நாலு நட்சத்திரத்தனைக்கு செலவு பண்ணக்கூடாது இந்த நாலு நட்சத்திரத்தனைக்கு செலவு பண்ணா வீட்டில் கஷ்டங்கள் வருண்டா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கையில காசை கொடுக்காத கையில காசு நிக்காதுன்னு சொல்லுவா செவ்வாய்க்கிழமை யாருக்கும் காசை கொடுக்காத சொல்லுவா சந்தி வேலைகள்ல சாயந்தரம் பார்த்துட்டேன்னா காசை கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவா இந்த மாதிரி ஏன் அந்த காலத்துல சொல்லப்பட்டிருக்கா எதனால் அந்த காலத்தில் வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்கா இதெல்லாம் உண்மையாக இப்படி சொன்னால் உண்மையான விஷயங்களா அப்படின்னு பார்க்கறதுக்கு சரித்திர புராணங்கள் நம்மளுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்குங்கிறது தான் இதற்கு காரணம்னு சொல்லலாம் சரி சரித்திர புராணங்களும் நம்ம பாட்டி சொன்னதும் நம்ம தாயார் சொன்னதுக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கறத நம்ம பார்க்க போகிறோம் துதியை அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கூடிய தினத்தில் நலச்சக்கரவர்த்தி நல சக்கரவர்த்தியும் ஹரிச்சந்திரனும் பிரயாணம் செஞ்சுருக்காங்க அதாவது நம்ம வீட்டில் வந்து சொல்லுவாங்க திதியை அன்னைக்கு பிரயாணம் செய்யாதடா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஊர் போகாதடா பிரயாணம் செய்யாதடா எங்கேயாவது மலைக்கு ஏறாதடா ரொம்ப தூரம் போகாதடான்னு சொல்லியிருப்பா இல்லையா இதனால என்ன இந்த பிரயாணம் செய்தாங்காட்டி கஷ்டங்கள் பட்டார்களாம் அவங்க நிறைய சிரமங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்பட்டு தான் பார்த்தீங்கன்னா பெரியவங்க சொன்னதுக்கு இவ்வளவு அர்த்தங்கள் அப்படிங்கிறது உண்டு அடுத்தது பார்த்திங்கன்னா திருதியை வெள்ளிக்கிழமை இந்த திருதிய வெள்ளிக்கிழமை அப்போ பார்த்துட்டோம்னா தேவேந்திரர் போருக்கு சென்றாராம் திருதிய வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பெரிய பிரச்சனைகள்லாம் எடுக்கக்கூடாது பெரிய போர்கள்லாம் போகக்கூடாது இன்னொருத்தர் பிரச்சனைகளை கலந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் இருக்கவங்க சொல்லுவான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை முதல்ல பிரச்சனையை விடுறா அப்படின்னு சொல்லுவான் அப்போ வெள்ளிக்கிழமை பிரச்சனை பண்ணக்கூடாது வெள்ளிக்கிழமை காலங்காலத்தில் ஏன்ப்பா பிரச்சனை பண்ணுற அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறது நம்ம பார்க்க முடியும் வெள்ளிக்கிழமை ஏன் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னா தேவேந்திரன் வந்து அந்த தினத்தில் பிரச்சனை பண்ணுறானா அசுரர்களால் தோற்கடிக்கப்பட்டனா அவ்வளவு வலிமை இருந்தும் அவரால் ஜெயிக்க முடியல அதனால வெள்ளிக்கிழமனால் பிரச்சனைகளை கொண்டு வந்துக்காத அப்படின்னு பெரியவங்க சொல்றா அடுத்தது பார்த்துட்டு அப்படின்னு சொன்னா சதுர்தசி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஸ்ரீராமர் வனவாசம் சென்று அல்லல் பட்டாரான் அப்போ அதனால்தான் செவ்வாய்கிழமை அன்னைக்கு பார்த்துட்டேன்னா நீ வந்து ரொம்ப பிரயாணம் பண்ணாது ஏற்கனவே நம்ம ஹரிச்சந்திரனோட இதை பார்த்தோம் திருப்பி பார்த்துட்டேன்னா அதே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம என்ன பண்ணிருக்கோம் போகப்படாது சதுர்தசி திதியால இன்னைக்கு புதிய காரியத்தை செய்யாத வெளிநாடு பிரயாணம் வச்சுக்காத வேலைவாய்ப்பு இன்னைக்கு வர வேண்டாம்னு சொல்லி நாளைக்கு சொல்லிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியவங்கள்லாம் சொல்றதுக்குண்டான காரணம் இதுதான் அதனால தான் இந்த காரணத்தை பற்றி அவ சொல்லியிருக்கா சரி அடுத்ததை பற்றி பார்க்க போறோம் பஞ்சமி வியாழக்கிழமை நாளில் அர்ஜுனன் பிரயாணம் செய்திருக்கான் இந்த வியாழக்கிழமை நாளில் என்னென்னு கேட்டுட்டோம்னா வீட்டுல இருந்து பெண்கள் போகக்கூடாதுன்னு சொல்லுவாள் ஏன்னா வெள்ளிக்கிழமைக்கு அவன் இங்க இருக்கணும் ஆக வியாழக்கிழமை பிரயாணம் பண்ணக்கூடாது வியாழக்கிழமை பார்த்துட்டே அப்படின்னு சொன்னா கெட்ட விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாள் வியாழக்கிழமை நாள் பிரயாணம் செய்த காட்டு தான் அர்ஜுரருக்கு வந்து ரொம்ப சிரமப்பட்டு இருந்தாராம் ரொம்ப கவலைக்குடும்ரான் ஆனது அதான் வியாழக்கிழமை அதனால தான் பெரியவங்க வந்து பிரயாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்றான் சனிக்கிழமை நாள்ல பார்த்துட்டே அப்படின்னு சொன்னா குறிப்பா அந்த சஷ்டி அன்னைக்கு பார்த்துட்டேன்னா போர் குணங்களில் தெய்வத்து கூட போர் புற்றானா யார் போருட்ரா அப்படின்னு பார்த்துட்டே அப்படின்னு சொன்னால் ராவணன் வந்து ராமர் கூட போருட்டுறதுக்கு உண்டான ஆரம்ப தினமும் அதே மாதிரி சூரபத்மன் முருகப்பெருமான் கூட உற்ற தினமுமாக இருக்கான் கடைசியில் என்ன ஆச்ச அப்படின்னு பார்த்துட்டுன்னா எல்லா விஷயங்களும் தோற்று தான் போனார்களாம் அதனால் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கவலையூட்ட விஷயங்களாக இருந்தாலும் நம்மக்கிட்ட எதிர்த்து போட்டிட்டாலும் சஷ்டி அன்னைக்கு முருகனை வேண்டுனா போதுமா அந்த காரியத்தில் நம்ம ஜெயித்து கொடுவோம் அந்த போரில் நம்ம ஜெயிச்சுருவோமா ஏன்னா நம்மளா போருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை தான் நல்ல நாள் அன்னைக்கு சண்டை போடாத அப்படின்னு வீட்டில் சொல்றத பழக்கங்களாக எடுத்துட்டு இருக்கா அடுத்து சப்தமி திங்கள் இந்த சப்தமி திங்கள் அன்றைக்கி பிரயாணம் பண்ணக்கூடாது சப்தமியும் திங்களும் சேர்கிற அன்றைக்கி பெரியவங்க சொல்லுவார் திங்கள் என்று பிரயாணம் பண்ணக்கூடாது ஏன்னா பரசுராமர் பிரயாணம் செய்து அபஜயமடைந்தார் அப்படின்னு சொல்லுவா அந்த காரியத்துல ஜெயமாகாமல் போயிட்டான் அதனாலதான் இந்த காரியத்தை வந்து அந்த தினத்துல பெரியவங்க வேண்டாம்னு சொல்லா அஷ்டமி என்னைக்கு நிறைய பேர் கேப்பா ஏன் அஷ்டமி என்னைக்கு பண்ணா என்ன அப்படின்னு சொல்லிருக்கா அஷ்டமி வெள்ளிக்கிழமை தர்மராஜர் காற்றுக்கு சென்று கஷ்டப்பட்டுறான் தர்மராஜர் காற்றுக்கு தர்மமே தலை அவர கூடிய காட்டில் போய் கஷ்டப்பட்டுருக்கார் அதனால தான் அஷ்டமி அன்னைக்கு புதிய காரியங்களை செய்யாத சிரமங்கள் வரும் அப்படிங்கிறத பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்கா நவமி அன்று யுத்தங்கள் செஞ்ச பண்டாசுரர்கள்லாம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அவங்கள்லாம் பார்த்துட்டுனா பரலோகம் அடைந்தார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அதாவது நவமி அன்னைக்கு அதனால தான் புதிய காரியங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் செய்யாத அப்படின்னு சொல்லியிருக்கு தான் நவமி அன்னைக்கு இதெல்லாம் செய்யாதுன்னு பெரியவங்க சொல்கிறாங்க அப்போ பெரியவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நம்மளுடைய சரித்திரத்துலையும் நம்மளுடைய விஷயங்கள்லேயும் புராணங்கள்லையும் யாரெல்லாம் சிரமப்பட்டுருக்காரோ அந்த மாதிரி நீயும் சிரமப்படக்கூடாது இந்தந்த கிழமைகளில் இந்தந்த நேரத்தில் நீ சேமிப்பு பண்ணிக்கோ பிரயாணங்களை தவிர்த்துக்கோ குடும்பத்துக்காக இருக்கக்கூடிய விஷயத்தை பாரு தெய்வத்தை பற்றியே நினைச்சின்று அதனால தான் பெரியவங்க சொல்லக்கூடிய விஷயம் ஆக பெரியவங்க காட்டக்கூடிய வழிகாட்டுதல் நிச்சயமா நமக்கு வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்கும்னு சொல்லி நிகழ்ச்சியை பார்த்துன்னு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேர்களுக்கும் இறைவனுடைய पूर्णमान अनुग्रहतु पूर्णमिदम् पूर्णमदम् पूर्णात् पूर्णमुदश्यदे पूर्णा पूर्णा पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेव वशिष्यदे वेल् वेल्मुरुघ विट्टिवेल्मुरुगनि वेल करकरोगरा